வணக்கம், இது செல்வின், இது உங்களுடைய Core Facts. நம்மளுடைய எலெக்ஷன் 2024 19ஆம் தேதி சந்திக்க போகிறோம். அது என்னவோ ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய எலெக்ஷன் நம்ம சந்திக்கிறது வந்து எவ்வளோ பொறுப்பாக அதை எடுத்துக்கிறோம், அதை எவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோமா எனக்கு தெரியல. பட் அந்த இடத்துல சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, அட இது ஒரு கடமை, இல்லை சிலது சரி நம்ம வேலைன்னா அதை செஞ்சுட்டு போயிடுவோம், எதுனா ஒரு நாள் காலைல போயிட்டு ஒரு மணி நேரம், இல்லை சாயந்தரம் காலைல போனால் ரொம்ப லேட்டாக இருக்கும், இது ஒரு தேவையாக நம்மளுக்கு காலையிலேருந்து மதியம் ஒரு சாப்பாடு இருக்கும், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிடும், போய் போட்டு வரலாம், இப்படி பல விதத்தில் நினைக்கிற ஜனங்க இருக்காங்க. பட் சீரியஸாக எடுக்கிற விதத்தில் நிறைய பேர் இல்லை. ஏன் இல்லைன்னா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்ட்ரெஸ்ட் இல்லாததுக்கு காரணம் இன்ட்ரெஸ்டான ஒரு எலெக்ஷன், ஐ மீன் இன்ட்ரெஸ்டான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்கிறது கிடையாது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஏரியாவில் ஒரு போல் விழுந்தது, எலக்ட்ரிக்கல் போல். அது வந்து ரொம்ப சீரியஸான விஷயம். உடனே ஃபோன் பண்ணாங்க. கொஞ்ச நேரத்தில் ஏஇஓவில் அவங்களும் வந்தாங்க. அவங்க வரும்போது இது உடனே பண்ணணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க பண்ணாங்க. அந்த நேரத்தில் ஒரு வீட்டை ஒட்டி இன்னொரு போல் இருக்குது, வீட்டை ஒட்டி அதோடு சேர்ந்தே இருக்குது ஒரு போல், எலக்ட்ரிக்கல் போல். மழை காலத்தில் அந்த வீட்டுக்குள்ளே ஷாக்கும் வர வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா அதுவும் உடையிற நிலைமையில் இருக்குது. அது உடஞ்சி அந்த வீட்டுக்குள்ளேயே கூட விழும், வெளியே விழும், திரும்பவும் அதுக்கு டேமேஜ் பொசிஷனில் இருக்குது. அதை சரி பண்ணோன்னா இன்றைக்கி வரைக்கும் அதை சரி பண்ணணும். ரொம்ப முக்கியமான விஷயம், நமக்கு கொடுக்குற கமிட்மெண்ட்ஸ், வாக்குறுதிகள் இதெல்லாம் செஞ்சுட்டாங்களான்னு அப்படி ஒரு லிஸ்ட்டு போட்டு டெக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளுடைய பார்ட்டிஸோட அழகுன்னு ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்கிறேன் கேளுங்க. கொரோனா பீரியடில் நிறைய விதத்தில் நிறைய பேர் நிறைய டிபார்ட்மெண்ட்டில் நிறைய வகையில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதுக்கு பேசிக்கான காரணம் பணம் தான். ஒரு மனிதனுக்கு அத்தியாவசிய தேவை உணவு. கொரோனா பீரியடில் எல்லாமே ஷட் டவுனு. அப்போது யார் போய் இதெல்லாம் ஆராய்ஞ்சா இதெல்லாம் சரியாக நடக்குதா, இவங்களுக்கெல்லாம் தேவையான சலுகைகள் கொடுக்கப்பட்டதெல்லாம் அதுன்னு பல விதத்தில் பல விஷயங்களை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. மொத்தம் 543 மெம்பர்ஸ். நான் சொல்கிற கணக்கு வழக்கெல்லாம் வந்து தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. 543 மெம்பர்ஸை வந்து இந்த பீரியடுக்கான லோக்சபா எலெக்ஷனுக்கு வந்து தேர்ந்தெடுக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். இந்த பொறுப்பு வந்து பொதுமக்களாகிய நமக்கு கொடுத்துருக்காங்க. இது நம்மளுடைய 18th Lok Sabha election. 19ஆம் தேதி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு 14ஆம் தேதி ஜூன் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து யார் ரோல் பண்ண போகிறாங்கிறத அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அதாவது கவுண்டிங் நான் சொல்ல வர்றது. இதில் தமிழ்நாட்டிலேருந்து 39 பேர் தேர்ந்தெடுக்க போகிறாங்க, காம்படிட் பண்ணுறாங்க. அதான் 3 பார்ட்டிஸ் இதில் போட்டிடுறாங்க. 3 பார்ட்டியில் வந்து தலைமை தாங்கி ஐஎன்டி, ஐஎன்டிஏ, அப்புறம் NTK, அதாவது டிஎம்கே சார்ந்த ஐஎன்டிஏ அலையன்ஸ், ஏடிஎம்கே சார்ந்த BJP alliance, and then NTK, அதாவது சீமான் அவர்களுடைய கட்சி. சீமான் மட்டும் தனியாக நிற்கிறாரு, மற்ற 2 கட்சிகளும் அலையன்ஸோடு நிற்கிறாங்க. இப்போ நான் சொன்ன விஷயம் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன்.
நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம், ஓட்டு மட்டும்தான் போடுறோமே கண்டி நம்ம கான்ஸ்டியூஷனோட தலைவர் இப்போதைக்கு யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? போய் தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஏரியாவுக்கு அவங்க வந்திருக்காங்களா? தெரிஞ்சுக்குங்க. நமக்காக எத்தனை தடவை லோக்சபா இருப்பாங்க? தெரிஞ்சுக்குங்க. லோக்சபாவுடைய வெப்சைட் இருக்கு, அதில் போனீங்கன்னா அந்த பர்டிகுலர் எம்பி எத்தனை தடவை அந்த ஒரு சீசன், ஏதாவது எந்த சீசனோ அந்த சீசனில் எத்தனை தடவை அட்டன் பண்ணியிருக்காருன்னு அந்த அட்டண்டன்ஸை காட்டுறாங்க. அந்த அட்டண்டன்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் எத்தனை நாள் போனார், எத்தனை நாள் போகலன்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு கொஸ்டின் அதில் உடனே கேட்கணும்னு தோணுது. ஒரு சீசனில் 8 நாள் இருக்குன்னு வச்சுக்க, நான் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், எனக்கு எக்ஸாக்டாலாம் சொல்லலை. ஒருத்தருக்கு 4 நாள் போடுதுங்க, இன்னும் 4 நாள் அவர் ஆப்சண்ட். ஒய்? இதுதான் வேலைன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து மக்களிடம் உங்களுக்காக போராட போகிறோம், உங்களுக்காக எங்களுடைய எல்லா வித நேரங்களையும் செலவழிக்க போகிறோம், நாங்கள் ஒருத்தர் தான் உங்களை காப்பாற்ற முடியும், எங்களுடைய கட்சி அருமையான கட்சி, இது அதுன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு பிரச்சாரம்லாம் பயங்கரமாக பண்ணிட்டு கடைசியில் வந்துட்டு ஆப்சண்ட் ஆகணும்னு அர்த்தம். இது இவங்கள நிறைய பேர் ஆப்சண்ட் ஆகிறாங்க. ஃபுல் ப்ரெசன்ட்லாம் நான் யாரும் நான் கவனிக்கல, அந்தளவுக்குலாம் ஃபுல்லாக நான் பார்க்கல. ஆப்சன்ட் ஒரு நாள் ஆனால் கூட அதுக்கான காரணம் ஏன்னு தெரியல, எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கான கன்வென்ஸ்லேருந்து எல்லாமே தந்துடுறாங்க. 1 லட்சம் I think salary, maybe அதை கன்வென்ஸ் என்னவோ தெரில. அவர் பிர்லா உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா சீட்டில் நடுவர், அவருக்கு I think 4.5 or something. ஒன்றும் குறைலாம் வைக்கலைங்க, நல்ல வசதியாக தான் போய் இறங்குறாங்க, அருமையாக வாழ்க்கையை அனுபவிச்சுன்றாங்க. என்னங்க அந்த ஒரு சீட்டை, அழகான ஒரு சீட்டு, எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு சீட்டு, அந்த இடத்துல உட்காந்துன்னு வேலை செய்கிறதுக்கு அப்படியே ஒரு பூரிப்பு வருங்க ஒருத்துக்கு. ஆனால் சொல்லுவாங்க டக்குன்னு, இப்போ சாமி அங்கே போய் உட்காந்து பாரு, அப்போ தான் அதோட விஷயம் உனக்கு தெரியும். எவ்வளோதான் நல்லவனாக இருந்தாலும் உன் மேலே ஒரு சாயத்தை பூசுவாங்க, உன்னால் சத்தியமாக அப்படின்லாம் வாழ முடியாதுன்னு. லைக் நீ சார்ந்திருக்கலுமே மாற்றணும் அப்படின்றது தான் என்னோட எண்ணம். நான் ஒருத்த மட்டுன்றதை பற்றி நான் பேசல. ஆமாம், நான் ஓட்டு போடுறது மட்டும் இல்லாமல் எனக்குள்ளே இருக்கிற எண்ணங்கள் பல விஷயம் என்னென்னா, அந்த இடத்துல நான் இருந்தேன்னா என்னெல்லாம் பண்ணுவேன், எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தா நான் என்னெல்லாம் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ஆசை எனக்குள்ளே இருக்குது. ஸோ தயவு செய்து ஜனங்களே, நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் பாருங்கள். உங்கள்கிட்ட ஓட்டு கேட்க வந்தவங்க அத்தனை பேருடைய அட்டண்டன்ஸை பாருங்கள். ஏன் அவங்க போகல அப்படின்னா பதில் சொல்லணும். ஏன் உங்கள் ஏரியாவுக்கு அவங்க வரலன்னா அதுக்கான அர்த்தம், ஏன் இந்த பார்ட்டிஸ் உங்களை அட்டன் பண்ணலன்னா அதுக்கான அர்த்தம் உங்களுக்கு. இதோடு முடிஞ்சிருங்க. நம்மளை யாரையும் திரும்ப திரும்ப திருப்பி பார்க்க போகிறதே இல்லை. நம்ம போய் என்னென்னு இருந்தாலும் நம்மளை ட்ரீட் பண்ணுற விதமும். ஸோ மக்களே, ஓட்டு போடுவது உரிமை, கடமை. இதில் நல்லவங்களுக்கு ஓட்டு போடுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஓட்டு போட்ட பிறகு நம்மளுக்கு நல்லவங்க வரணும்னு தான் நான் சொல்லுவேன். நம்பிக்கையோடு இந்த தடவை ஓட்டு போட போகிறோன்றது தான் முக்கியம். ஸோ இன்னும் இருக்கிற நாட்களில் யார் வந்தாலும் கேள்வி கேளு, தாராளமாக கேள்வி கேளு. ஏன் இந்த மாதிரி நீங்கள் வந்து நடந்துக்கிறீங்க, எங்களை ஓட்டு போடுற நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் எங்களையும் மறந்துடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக நம்ம கேட்கலாம். That's it. Thank you so much. நான் உங்களுடைய செல்வன், இது உங்களுடைய Core Facts. வணக்கம்.